இன்றைய நவீன யுகத்தில் நிலவும் தட்டுப்பாடுகள், விலைத்தளம்பல் காரணமாக மக்கள் பொருளாதார ரீதியில் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நிலைமையை சமாளிக்கவே அநேகமானோர் சிறிய மற்றும் நடுத்தர அளவுகளில் தொழில் முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர்.
நான் விசுவமடுவில் இருந்தது. விசுவமடுவில் இப்படி ஒரு இடம் எங்களுக்கு அமையலை. கிளிநொச்சிக்கு வந்து போகிற இடத்துல இப்படி என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கடையொன்று செய்கிறோம் அம்மா, இப்படி ஆச்சி அசைவ உணவகம் என்று சொல்லி பாரம்பரிய உணவகம், அதுலேயே ஒரு வெற்றிடம் ஒன்று இருக்குது, நீங்கள் செய்ய போகிறீங்களான்னு என்ன கேட்டவர். அப்போ நான் ஓம் என்று சொல்லி இங்கே வந்தேன். வந்து வேலை செய்து கொண்டு இருக்க தான் இந்த கடை கட்டி வாடகைக்கு விட போகிறோம் என்று சொன்னதும் இதை நான் ஸ்டார்ட் பண்ணினது.
குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் அதிகளவான பெண்கள் வெவ்வேறு வகையான சுயதொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் விஸ்வமடுவில் பாரம்பரிய உலருணவு உற்பத்திகளை செய்து வந்த கீதா எதிர்பாராமல் ஏற்பட்ட கொரோனா தொற்றால் வியாபாரத்தில் வீழ்ச்சி அடைந்தாலும் தன்னுடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் மீண்டும் தன்னுடைய தொழிலை புத்துயிர் பெறச் செய்து வெற்றிகரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
2015 இந்த இடத்துக்கு வந்தது வந்து சமையல் வேலை கண்டு தான் ஆட்சிக்குள்ளே வந்தது. வந்து செய்து கொண்டிருக்கையிலேயே எனக்கு இந்த உணவு வகைகள் வந்து கொஞ்சம் தெரியும். கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் குழந்தைகள், போசாக்கு குறைஞ்ச குழந்தைகள், 6 தொடக்கம் 12 வயதிலான குழந்தைகள், அவைகளுக்கான சத்துமாக்கள், முதியோருக்கான சத்துமா, பார்வை குறைஞ்ச பிள்ளைகளுக்கான வல்லார சத்துமான்னு சொல்லி இருக்குது. கடல் உணவில் வந்து பதனிக்கப்பட்டது, அதாவது வந்து காய பண்ணி அதை உற்பத்தி செய்கிற அந்த பொருட்கள் நான் வந்து விற்பனை செய்து கொண்டு வரேன். என்னட்ட வந்து வல்லார சூப் இருக்குது, பாவக்காய் சூப் இருக்குது, நெல்லிக்காய் சூப், உளுத்தம் கஞ்சி இருக்குது, கம்பங்கூழ் கஞ்சின்னு சொல்லுவோம். இங்கே இவ்வளவும் இருக்குது. அதெல்லாம் எனக்கு செய்கிறதுக்கான அந்த வசதி வாய்ப்புகள் எனக்கு அமையலை.
அதிக எண்ணிக்கையான அங்கத்தவர்களை கொண்ட குடும்பத்தில் பிறந்த கீதா சிறுவயது முதலே வறுமையில் வாடியதால் மாரி காலங்களில் மரக்கறிகளுக்கு நிலவும் பற்றாக்குறையை சமாளிக்க அவருடைய அம்மா மரக்கறிகளை வத்தல் போடுவதனை பார்த்து பழகி அதனை தனது தொழிலிலும் அறிமுகப்படுத்தி மரக்கறிகளிலிருந்து வற்றல் தயாரித்து விற்பனை செய்து வருகிறார்.
மழை காலங்களில் பதனிக்கப்பட்டு பாவிச்சோம்னு சொன்னால் அது வந்து நிறைய காலத்துக்கு 1 இயர்ஸுக்கு மேலே பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள்கிட்ட வந்து பாவக்காய் வத்தல் இருக்குது, ஈரப்பலாக்காய் வத்தல் இருக்குது, கத்தரிக்காய் வத்தல் இருக்குது, சுண்டங்காய் வத்தல் இருக்குது, அதை விட மாங்காய் வத்தல் இருக்குது, வாழைப்பூ வடகம், குறிஞ்சா வடகம், அந்த வடக ஐட்டங்களும் இருக்குது. கூடுதலாக எங்களுடைய அம்மா சின்னதுலேருந்து எங்களுக்கு அந்த வத்தல் மூலம் மாரி காலங்களில் அதை யூஸ் பண்ணுறோம். அதை பார்த்து பார்த்து நாங்கள் செய்து கொண்டோம். இப்பவும் என்னட்ட 2 பேர் வேலை தொடர்ச்சியான வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஐயா ஒரு ஆளும் வேலை செய்கிறார். அவருக்கு 3 பிள்ளைகள். அவர் என்னட்ட வேலை செய்கிறார். என்னுடைய தொழிலில் நான் ஒரு பெரிய ஒரு தொழில் அதிபராக மாற வேணும் செய்து கொண்டிருக்கிறதுல என்ற இலக்கு வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அதுகளுக்கான வேலை திட்டங்கள் எல்லாம் என்னட்ட நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு பொருளாதார பிரச்சனை தான் எனக்கு இருக்குது.
கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்கள் உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதை மனதில் வைத்து தனது தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் போது அப்படியான பெண்களை தனது வியாபாரத்தில் உள்வாங்க வேண்டும் என்று நினைப்பதே இவருடைய பிரகாசமான எதிர்காலத்தை கண்முன் காட்டுகிறது.